ராமநாதபுரம் மாவட்டம் சின்ன ஏர்வாடியில் சேதமடைந்த அரசு பள்ளி கட்டிடத்தை அகற்றிவிட்டு புதிய கட்டிடம் கட்டித்தரக் கோரி பெற்றோர்கள் மாவட்ட ஆட்சியரிடம் மனு அளித்தனர். ராமநாதபுரம் மாவட்ட ஆட்சியர் அலுவலக குறைதீர் நாள் கூட்டத்திற்கு வந்த சின்ன ஏர்வாடி கிராம மக்கள் மற்றும் பெற்றோர்கள் சின்ன ஏர்வாடியில் செயல்பட்டு வரும் ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப் பள்ளியின் மேற்கூரை தொடர் கனமழை காரணமாக இடிந்து விழுந்து சேதமடைந்துள்ளதாகவும் உடனடியாக பழுதடைந்த கட்டிடத்தை அகற்றிவிட்டு புதிய கட்டிடம் கட்டித்தர வேண்டும் என மாவட்ட ஆட்சியரிடம் மனு அளித்தனர்.
சின்ன ஏர்வாடி கிராமத்தில் வந்து ஸ்கூல் இருக்குது. அங்கே வந்து கிட்டத்தட்ட நூற்றி இருபத்தஞ்சி பிள்ளைகளுக்கு மேலே படிக்குதுங்க. இங்கே வந்து கட்டடம் வந்து இப்போ பேஞ்ச மழைக்கு வந்து கட்டடம் ரொம்ப இடிஞ்சு சேதமாகி இருக்குது. அது ஏற்கனவே ஒரு ரெண்டு மூணு வருஷத்துக்கு முன்னாடியே இடிஞ்சு இடிஞ்சு விழுந்துக்கிட்டு இருக்குது. ஸ்கூலில் எல்லோரும் பேரண்ட்ஸு டீச்சர்ஸு எல்லோரும் சரி பண்ணி சரி பண்ணி வச்சுருந்தோம். ஆனால் இப்போ இப்போ பெஞ்ச மழைக்கு ரொம்ப இதாகி இடிஞ்சு விழு விழுந்துக்கிட்டு இருக்குது. பிள்ளைய வந்து உள்ளே இருந்து படிக்கிறதுக்கு சிரமமாக இருக்குது ரொம்ப. அதுவும் இல்லாமல் கூடுதல் கட்டிடமும் வேணும். பிள்ளைய பாதி கட்டிடம் இல்லாமல் வெளியில் மரத்தடியில் உட்காந்து படிக்க வைக்கிற நிலமையில இருக்கோம். மூணு வருஷத்துக்கு முன்னாடியிலேருந்தே நாங்கள் மனு கொடுத்துக்கிட்டு இருக்கோம். ஆனால் எந்த ஒரு ஸ்டெப்பும் எடுக்கலை. டீச்சர்ஸும் கொடுத்துட்டாங்க, பேரண்ட்ஸும் கொடுத்துட்டோம், எஸ்எம்சிலேருந்து வந்தும் கொடுத்துட்டோம். இப்போ திரும்ப இந்த வருஷமும் வந்திருக்கோம். இந்த வருஷமாவது ஒரு நல்ல முடிவை சொல்லுவாங்கன்னு கலெக்டரை பார்க்குறதுக்காக வந்திருக்கோம். பிள்ளைகளை வந்து ஸ்கூலுக்கு அனுப்புறதுக்கே எங்களுக்கு பயமாக இருக்குது. அதனால் இந்த வட்டம் நல்லா சரி பண்ணி கொடுப்பாங்கன்ற ஒரு நம்பிக்கையோடு வந்திருக்கோம். சரி பண்ணி தரணும்னு மாவட்ட ஆட்சி.